வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவில் பெரும் பரபரப்பு. இராணுவ முகாமிற்குள் அழைத்து செல்லப்பட்ட நபர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, ஒருவர் சடலமாக மீட்பு. 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை நாளை, மாணவர்களிடம் விசேட கோரிக்கை. 500 மில்லியன் ரூபாவுக்கு ரத்தினக்கல்லை விற்க முயன்ற சஜித் கட்சியின் அரசியல்வாதி அதிரடியாக கைது. கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் விழுந்து விபத்து, சாரதி உயிரிழப்பு. சிறையில் உள்ள பிள்ளையான் ரகசியமாக அனுப்பிய கடிதத்தால் சர்ச்சை, மட்டக்களப்புக்கு விரைந்த CID-யினர். கொழும்பில் 2 பேரை பலியெடுத்த பாதாள குழு, குடு சத்துவை பழிவாங்கிய குடு துமிந்த. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பயங்கரமான நிலை, போலீஸ் ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். அமெரிக்க கார்களுக்கு இலங்கையில் வரி இல்லை, விலை விவரங்களும் வெளியானது.
உள்நாட்டு செய்திகள்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமில் உள்ள இராணுவத்தினரால் முகாமிற்கு வாருங்கள் என அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர்கள் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதோடு அதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இராணுவ முகாம் ஒரு சில நாட்களில் விடுவிக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் அவ்ராணுவ முகாமில் உள்ள கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கையை இராணுவத்தினர் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில் முகாமில் உள்ள தகரங்களை தருவதாக கூறி அப்பகுதியில் இளம் குடும்பஸ்தருக்கு இராணுவத்தினரால் தொலைபேசியில் கூறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நேற்று முன்தினம் இரவு 5 பேர் இராணுவ முகாமுக்குள் சென்றுள்ளனர். இராணுவ முகாமிற்கு சென்ற இளைஞர்களை தடிகள், கம்பிகளால் இராணுவத்தினர் துரத்தி துரத்தி தாக்கியுள்ளனர். அதனால் என்ன செய்வதென்று தெரியாது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக ஓடி தப்பி வந்ததாகவும் 20க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் தம்மை தாக்கியதாகவும் தாக்குதலுக்கு இலக்காகிய இளைஞன் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இராணுவ முகாமிற்கு சென்ற 5 நபர்களில் 4 திரும்பி வந்திருந்த நிலையில் ஒருவர் மாயமாகி இருந்தார். இதனையடுத்து இராணுவ முகாமை சுற்றி வளைத்த மக்கள் இந்த சம்பவத்துக்கு நீதி வேண்டும் என கோரியுள்ளனர். மேலும் மாயமாகிய குறித்த இளைஞர் தப்பி ஓடும்போது இராணுவ முகாமிற்கு பின்பகுதியாக உள்ள முத்தையன்கட்டு குளத்தின் பின்பகுதியில் வீழ்ந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் நீரில் இறங்கி வலைவிட்டு தேடுதல் மேற்கொண்டு வந்த நிலையில் இன்று சனிக்கிழமை காலை அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். முத்தையன்கட்டில் வசிக்கும் எதிர்மன்னசிங்கம் கபில்ராஜ் என்ற 32 வயதுடைய 7 மாத குழந்தையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஒட்டுச்சுட்டான் போலீசார் மேற்கொண்டு வரும் நிலையில் இராணுவத்தினரின் அடாவடியான இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை நாளை ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் 2587 பரீட்சை நிலையங்களில் இடம்பெறவுள்ளன. இம்முறை சிங்கள மொழி மூலம் 2,31,637 மாணவர்களும் தமிழ் மொழி மூலம் 76,313 மாணவர்களும் பரீட்சைக்கு விண்ணப்பித்துள்ளனர். இந்நிலையில் பரீட்சை நிலையங்களுக்கான முழுமையான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் AKS Indika Kumari தெரிவித்தார். கொழும்பிலுள்ள பரீட்சை திணைக்களத்தில் இன்று சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
පෙරවරු 9:30ට තමයි විභාගය ආරම්භ වන්නේ. නමුත් සියලුම දරුවන් තමන්ට හිමි විභාග මධ්‍යස්ථානයට පෙරවරු 8:30 වන විට යන්න ඕනි. ඒ පුංචි දරුවන් විභාග ශාලාවේ ඒ දරුවන්ට හිමි විභාග අංකය සහිත ආසනයේ ඒ දරුවන් වාඩි කිරීම පන්ති භාර ගුරුවරුන් මගින් සිදු කරන්නේ. පෙරවරු 9 වෙද්දි විභාග ශාලාවේ දරුවන් අසුන් ගන්න ඕන. දෙවෙනි ප්‍රශ්න පත්‍රය තමයි මුලින්ම දරුවන්ට ලබා දෙන්නේ. දෙවෙනි ප්‍රශ්න පත්‍රය ආරම්භ වන්නේ පෙරවරු 9:30ට, අවසන් වෙන්නේ 10:45ට.
ஏதேனும் அனர்த்த நிலைமைகள் ஏற்படும் பட்சத்தில் 117 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து தேவையான ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதேபோன்று அவசர மருத்துவ நிலைமைகள் ஏற்படும் பட்சத்தில் அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பரீட்சார்த்திகள் காலை 8:30 மணிக்கு பரீட்சை மண்டபங்களுக்கு சென்றுவிட வேண்டும். முதலில் இரண்டாம் பகுதி வினாத்தாள் வழங்கப்படும். காலை 9:30க்கு பரீட்சை ஆரம்பமாகி 10:45க்கு நிறைவடையும். அதன் பின்னர் முற்பகல் 11:15க்கு முதலாம் பகுதி வினாத்தாள் வழங்கப்படும். 12:15க்கு பகுதி 1 பரீட்சை நிறைவடையும். பரீட்சைக்கு தேவையான உபகரணங்கள் மாத்திரமே மண்டபத்துக்குள் அனுமதிக்கப்படும். கைக்கடிகாரத்தை உபயோகிக்க முடியும். ஆனால் நவீன கைக்கடிகாரங்களை உபயோகிப்பதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்றார்.
රැගෙන යා යුතු දේ ගැනත් මේ අවස්ථාවේ මම මතක් කරන්නම්. විශේෂයෙන්ම දරුවන් තමන් ලියන්න අවශ්‍ය පෑන්, පැන්සල්, මකන කෑල්ලක්, අඩි රූලක් ඒවා අරගෙන යන්න පුළුවන් විනිවිද පේන පර්ස් එක තමයි දාගෙන යන්න ඕනි. වෙනත් අනවශ්‍ය දේවල් රැගෙන යන්න එපා කියලා මේ අවස්ථාවේ මතක් කරනවා. ඒ වගේම කටු වැඩ සඳහා අපි විභාග දෙපාර්තමේන්තුවෙන් ඕවලන් කඩදාසි කියලා විශේෂ කඩදාසියක් ලබා දෙනවා.
அனுமதியின்றி 500 மில்லியன் ரூபாவுக்கு ரத்தினக்கல் ஒன்றை விற்பனை செய்ய முயன்ற கண்டி குண்டசாலை பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் உட்பட மூவர் நுவரெலியா போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். லபுக்கலை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் தங்கி இருந்த 3 சந்தேக நபர்கள் உரிமையாளருக்கு செழிப்பை தரும் என கூறி ரத்தினக்கல்லை விற்பனை செய்ய திட்டமிட்டிருந்தனர். எனினும் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து ரத்தினக்கல்லை வாங்குபவர் போன்று ஒருவரை அனுப்பி அவர் பேரம் பேசி ரத்தினத்தின் விலையை 500 மில்லியன் ரூபாவிலிருந்து 1 மில்லியன் ரூபாவாக குறைத்துள்ளனர். இந்த ரத்தினம் உண்மையான விலையுயர்ந்த கல்லா அல்லது போலியானதா என்பது குறித்த அறிக்கைக்காக தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் அதிகார சபையிடம் அனுப்பப்படும் என போலீசார் தெரிவித்தனர். 40 முதல் 50 வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்கள் வத்தேகம மற்றும் மடவல பகுதிகளில் வசிப்பவர்கள். தேசிய ரத்தின கற்கள் மற்றும் நகைகள் அதிகார சபையால் ரத்தின கற்கள் வியாபாரம் செய்வதற்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரத்தை சந்தேக நபர்கள் வைத்திருக்கவில்லை என சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
அடுத்ததாக we round up.
Colombo துறைமுக கொள்கலன் முனையத்தில் பிரைம் மூவர் வாகனத்தில் கொள்கலன் ஒன்றை ஏற்ற முயற்சிக்கும் போது அது மற்றொரு கொள்கலனுடன் மோதி வாகனத்தின் மீது விழுந்ததில் ஏற்பட்ட விபத்தில் சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று நடந்த இவ்விபத்தில் பிரைம் மூவர் வாகனத்தின் சாரதி பலத்த காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக கொழும்பு துறைமுக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தெதிகமவை சேர்ந்த 36 வயது நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொள்கலனை இயக்கிய இயந்திர இயக்குநரை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக கொழும்பு துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அலுத்கம பகுதியில் உள்ள ரயில் கடவையில் சிறிய ரக வேன் ஒன்று ரயிலுடன் மோதி இன்று காலை விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்து அலுத்கம ரயில் நிலையத்திற்கு அருகிலுள்ள சீலானந்த வீதியில் உள்ள ரயில் கடவையில் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி சென்ற ரயிலுடன் வேன் மோதியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் வேனை செலுத்திய பெண் ஒருவர் காயமடைந்து உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பாக அலுத்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தாந்தாமலை கோயிலுக்கு பெற்றோர் போக விடாததை அடுத்து 12 வயது சிறுவன் ஒருவர் தூக்கில் தொங்கி தற்கொலை செய்த சம்பவம் மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவில் உள்ள சாலம்பங்கேணி பிரதேசத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர். சாலம்பங்கேணி பிரதேசத்தை சேர்ந்த 12 வயதுடைய பிரகலாதன் நிஷான் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
ஓப்பநாயக்கவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நீச்சல் குளத்தில் மூழ்கி 12 வயது சிறுவன் உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. நேற்று மாலை இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக ஓப்பநாயக்க போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவன் இம்புல் தென்னவை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. இவர் தனது பெற்றோருடன் ஹோட்டலுக்கு வந்து நண்பர்களுடன் நீச்சல் குளத்தில் விளையாடிக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் 6ஆம் திகதி சந்தேகத்தில் CID-யினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் திகதி பிள்ளையான் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மட்டு மாநகர முதல்வருக்கு மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பது தொடர்பாக என தலைப்பிடப்பட்டு அதில் கையொப்பம் இட்ட கடிதம் ஒன்றை அவரது கட்சி உறுப்பினர் ஒருவர் மாநகர சபை முதல்வரிடம் ஒப்படைத்துள்ளார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் CID-யின் கீழ் இருக்கும் போது கடிதம் ஒன்று வெளிவந்ததுடன் அது முகநூலில் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் வியாழக்கிழமை CID-யினர் மட்டு மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் இந்த கடிதம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். கொழும்பு பொரளை சஹஸ்புர சிறிசர வீட்டு தொகுதிக்கு அருகில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணியில் குடு துமிந்த தலைமையிலான பாதாள குழு தொடர்பு பட்டிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பொரளை சஹஸ்புர பகுதியில் சிறிசர உயன வீட்டு தொகுதி மைதானத்தில் வியாழக்கிழமை இரவு 8:40 மணியளவில் நடந்த இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 5 பேர் படுகாயமடைந்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை ஒருவரும் பிற்பகல் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாதவர்கள் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 5 இளைஞர்களை குறிவைத்து பல தடவைகள் துப்பாக்கி சூட்டை நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தின் பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் தப்பியோடி விட்டதாகவும் சம்பவ இடத்தில் 25 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களில் ஒருவர் குடு சத்து என்ற போதைப் பொருள் கடத்தல் கும்பலில் உள்ள கலனியை சேர்ந்த பகடையா என்று அழைக்கப்படும் 23 வயதுடைய சுரேஷ் மதுஷன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் சமீபத்தில் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் போலீஸ் காவலில் இருந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த மற்றைய இளைஞர்கள் சஹஸ்புர பகுதியை சேர்ந்த 21 முதல் 23 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். இந்த தாக்குதல் குடு துமிந்த கும்பலால் நடத்தப்பட்டதாகவும் வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள குடு சத்துவின் சகோதரர் ஒருவர் சம்பவ இடத்திற்கு வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ள நிலையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூடு பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் எனவும் இதற்கு பின்னணியில் உள்ள காரணங்களை கண்டறிய தீவிர விசாரணை நடைபெறுவதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொரளை போலீசார் மற்றும் கொழும்பு தெற்கு குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் இதுவரை குற்றச் செயல்களில் ஈடுபடாத இளைஞர்கள் அவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது தற்போது அதிகரித்து வருவதாக இலங்கை போலீஸ் பயிற்சி கல்லூரியின் வெளி விரிவுரையாளரும் குற்றவியல் நிபுணருமான TMS Dhammika Bandara தெரிவித்தார். கடந்த காலங்களில் துப்பாக்கிச் சூடு மற்றும் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுகள் இந்த போக்கை உறுதிப்படுத்தியுள்ளன. ஒவ்வொரு மாதமும் சுமார் 40 இளைஞர்கள் புதிதாக குற்றச் செயல்களில் ஈடுபடுவதாகவும் கடந்த சில மாதங்களில் 4050 புதிய குற்றவாளிகள் உருவாகும் நிலை பதிவாகியுள்ளதாகவும் தம்மிக பண்டார கூறினார். இவர்களில் பெரும்பாலானோர் இளம் தலைமுறையை சேர்ந்தவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் நிகழும் குற்றங்களை சர்வதேச மட்டத்துடன் ஒப்பிடும் போது அவை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுவதாகவும் இது இலங்கையின் பொருளாதார மறுசீரமைப்பு மற்றும் சமூக வளர்ச்சிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் அவர் எச்சரித்தார். குற்றச் செயல்களில் ஈடுபடும் இளைஞர்கள் ஆய்வுகளுக்கு பின்னர் முதல் தர குற்றவாளிகளாக சிறையில் அடைக்கப்படுகின்றனர். இது சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பயங்கரமான பேரிழப்பாகும். ஒரு நிரபராதியை சிறையில் அடைத்து மறுவாழ்வு செய்யும் செயல்பாட்டில் அவர் சமூகத்தில் பெயர் தெரியாத நபராக மாறுகிறார். இது நாட்டின் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக உள்ளது என்று தம்மிக பண்டார கவலை தெரிவித்தார். குறிப்பாக இலங்கை பொருளாதார ரீதியாக நிலையற்ற நிலையிலிருந்து மீண்டு வரும் இந்த சூழலில் குற்றச் செயல்களின் அதிகரிப்பு நாட்டிற்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய பாதகமாக அமையும் என்றும் அவர் வலியுறுத்தினார். டெஸ்லா உட்பட அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர மின்சார வாகனங்கள் இலங்கைக்கு வரியின்றி நுழைய அனுமதி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களுக்கு இலங்கையில் வரியில்லா இறக்குமதியை அனுமதிப்பதற்கான ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை மீது விதித்த இறக்குமதி வரியும் குறைக்கப்பட்டது. பேச்சுவார்த்தைகளில் முன்வைக்கப்பட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டால் டெஸ்லா, ஃபோர்ட், ஷெவ்ரலே மற்றும் ஜீப் போன்ற அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் உயர்தர வாகனங்கள் இலங்கை சந்தைக்குள் வரியின்றி இறக்குமதி செய்யப்படும். இருப்பினும் அமெரிக்க தரப்பிலிருந்து வந்த இந்த முன்மொழிவுக்கு இலங்கை அரசு முழுமையான ஒப்புதல் அளிக்கவில்லை. இரு தரப்பினருக்கும் இடையிலான கலந்துரையாடல்களின் போது இலங்கை அரசு இந்த முன்மொழிவை படிப்படியாக பரிசீலிப்பதாக கூறியுள்ளது. இந்நிலையில் திட்ட முன்மொழிவு செயற்படுத்தப்பட்டால் தோராயமாக கணக்கிடப்பட்ட டெஸ்லா வாகனங்களின் விலை பட்டியல் வெளியாகியுள்ளது. அதன்படி டெஸ்லா மாடல் 3 ரூபாய் 1,32,39,000, டெஸ்லா மாடல் Y ரூபாய் 1,39,89,000, டெஸ்லா மாடல் S ரூபாய் 2,59,89,000, டெஸ்லா மாடல் X ரூபாய் 2,74,89,000, டெஸ்லா மாடல் ரூபாய் 2,39,97,000 என்ற அடிப்படையில் விற்பனை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொய் கூறுவதனை நிறுத்த வேண்டும். இதுதான் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் முதலில் ஏற்பட வேண்டிய மாற்றம். துறைமுகத்தில் 400 உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. அந்த 400 கொள்கலன்களில் 6 கொள்கலன்கள் மாத்திரமே விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்கள் யாருடையவை என்ற பெயர் பட்டியலை ஜனாதிபதி முடியுமானால் வெளிப்படுத்தட்டும், பார்க்கலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட MP Mujibur Rahman சவால் விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
එතුමා කතා කළා ආර්ථිකය විවෘත කරන්න ඕනේ කියලා කතා කරා. මේ බැරියල් කඩන්න ඕනේ කියලා එතුමා කතා කළා. මට හිතුණා ඒකතුමාගේ කතාව අහන් ඉන්නකොට එදා අපිත් එක්ක වාඩි වෙලා හිටපු අනුර කුමාර දිසානායකද මේ ඒ පැත්තට ගිහලා දැන් මේ කතා කරන්නේ කියලා. මොකද දැන් අපිට අඳුන ගන්න බෑ කොයි අනුරද ඇත්ත අනුර කියලා. මතක තියාගන්න එතුමා කතා කරා කන්ටේනර් 309 ගැන. එතුමා කිව්වා මේ නිකන් ලේසියට කියාගෙන ගියා හිනා වෙලා. ඇයි එහෙනම් ඒ 309 වාර්තාව එළියට දාන්නේ නැත්තේ? වාර්තාව ඇයි පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න බැරි? ඇයි ඒකේ විනිවිදභාවයකින් දකින්න අපිට ඉඩ දෙන්නේ නැත්තේ? ඇයි කන්ටේනර් 309න් කන්ටේනර් 150ක් රෙඩ් ලේබල් ගහපු ඒවා එළියට දැම්මේ? එතුමා කිව්වා කලින් උත් ගියාලු. කලින් ගියේ හින්දා තමයි එතුමාව බලයට ගෙනාවේ. ඔබතුමාලගේ ආණ්ඩුව හැදුවේ කලින් ගියේ හින්දා තමයි. දැන් කලින් කරපු දේවල් කරන්න නෙමෙයි ඔබතුමාලා මිනිස්සු ඔබතුමාලාට ඡන්දෙ දුන්නේ.
மாற்றம் என்ற கவசத்தை முன்வைத்தே அனுரகுமார ஆட்சி பீடம் ஏறினார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் அவர் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது தெரிவித்த கருத்துக்களுக்கு முற்றிலும் மாற்றமாக உள்ளது. எனவே அவரிடம் ஏற்பட வேண்டிய மாற்றம் பொய் சொல்வதை நிறுத்தி உண்மை பேச வேண்டும். ஏனெனில் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது உண்மைகளை பேசி வந்த ஜனாதிபதி தற்போது அதிகமாக பொய்களையே பேசுகின்றார். சுங்கத்தில் இருந்து 309 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்த விடயத்தை ஜனாதிபதி ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. 309 கொள்கலன்களில் சிவப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட 150 கொள்கலன்களை ஏன் விடுவித்தார்கள் என்று கேட்டால் இதற்கு முன்னரும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி கூறுகின்றார். இதற்கு முன்னர் இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றதால் தான் மாற்றம் வேண்டுமென மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள்.
மாறாக கடந்த கால அரசாங்கங்கள் செய்த அதே செயலை செய்வதற்கு இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. துறைமுகத்தில் 400 உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. உப்பு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட திகதிக்கு பின்னர் கொள்கலன்களில் ஏற்றப்பட்டவை என கருதியே இந்த கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஆனால் அந்த 400 கொள்கலன்களில் 6 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்கள் யாருடையவை என்ற பெயர் பட்டியலை முடியுமானால் ஜனாதிபதி வெளிப்படுத்தட்டும், பார்க்கலாம். மத்திய வங்கி பிணை முறி மோசடியை விட பல மடங்கு மோசடி இடம்பெற்ற VFS கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை வெளிப்படுத்துவதாக அரசாங்கம் தேர்தல் காலத்தில் உறுதியளித்தது. ஆட்சிக்கு வந்து 9 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இன்னும் அது தொடர்பில் எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. முடியுமானால் VFS கொடுக்கல் வாங்கல் மோசடியை கண்டுபிடித்து காட்டுங்கள் பார்க்கலாம் என சவால் விடுக்கிறேன். வெளிப்படை தன்மையும் ஆட்சி செய்வதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது வெளிப்படைத்தன்மையை கைவிட்டுள்ளது என்றார்.
வெளிநாட்டு செய்திகள்.
வரி விகிதம் தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். முதல் கட்டமாக 25% வரி விதிப்பு கடந்த 7ஆம் திகதி அமலுக்கு வந்தது. மேலும் 25% வரி விதிப்பு 27ஆம் திகதி அமலுக்கு வரும் என்று அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது. இந்த சூழலில் அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் நேற்று கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், வரி விகிதம் தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்படாது என்று தெரிவித்தார். இந்தியாவில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களில் ஸ்மார்ட் போன், கணினி, மருந்துகள், சில வகை உலோகங்கள், கனிமங்களுக்கு 50% வரி விதிப்பில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஆப்பிள் ஸ்மார்ட் போன் உள்ளிட்டவற்றுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படாது. எனினும் அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்தியாவின் ஆடை, தங்க ஆபரணங்கள், வைரங்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மத்திய வெளியுறவு அமைச்சக செயலர் டம்மு ரவி கூறியபோது, அமெரிக்காவின் வரி விதிப்பு என்பது தற்காலிக பிரச்சினைதான். இதற்கு விரைவில் தீர்வு காணப்படும். மத்திய கிழக்கு நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், தெற்கு ஆசிய நாடுகளுடன் வர்த்தக உறவை மேம்படுத்த இந்தியா தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறது. அந்த நாடுகளுக்கு இந்திய பொருட்களின் ஏற்றுமதி அதிகரிக்கப்படும் என்றார். இதற்கிடையே அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்திடம் இருந்து இந்திய மதிப்பில் 31,500 கோடி ரூபாய் மதிப்பில் B-81 ரக போர் விமானங்களை வாங்க மத்திய அரசு ஏற்கனவே முடிவு செய்த நிலையில் இது தொடர்பான ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என ராய்டர்ஸ் நிறுவனம் நேற்று செய்தி வெளியிட்டது.
இதே நேரம் இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் வாஷிங்டன் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ராய்டர்ஸ் நிறுவன செய்தியில் கூறப்பட்டிருந்தது. இது குறித்து பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் கூறும்போது, இந்த செய்திகள் தவறானவை. அமெரிக்காவுடன் பல்வேறு பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. ஆயுத கொள்முதல் நடவடிக்கைகள் தொடர்கின்றன என்று தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கலந்துரையாடியுள்ளார். உக்ரைன் மோதல் மற்றும் இந்தியா ரஷ்யா எண்ணெய் வர்த்தகத்தில் அதிகரித்து வரும் அமெரிக்க அழுத்தம் தொடர்பான விடயங்களுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் நேற்று தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது கடுமையான வரிகளை விதித்ததை தொடர்ந்து இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்துள்ளன. ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குவதற்கு இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதித்துள்ளார். இந்த அச்சுறுத்தலுக்கு மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் புட்டினின் தொலைபேசி உரையாடல் உற்று நோக்கப்படுகிறது. வர்த்தகம், பொருளாதாரம், முதலீட்டு ஒத்துழைப்பு குறித்து கலந்துரையாடியுள்ள மோடி மற்றும் புட்டின் மாஸ்கோவிற்கு ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் வருகை மற்றும் உக்ரைன் மோதல் ஆகியவை குறித்தும் விவாதித்துள்ளனர். இதையடுத்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் பேசியது குறித்து கூறுகையில், எனது நண்பரான ஜனாதிபதி புட்டினுடன் நல்ல உரையாடலை நடத்தினேன். இந்தியா மற்றும் ரஷ்யா சிறப்பு மற்றும் சலுகை பெற்ற மூலோபாய கூட்டாண்மையை ஆழப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்தினோம் என்றார். இதே நேரம் ரஷ்யா இந்தியா ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பின் பிரச்சனைகள், சிவில் விமான உற்பத்தி, உலோகவியல் மற்றும் வேதியியல் தொழில் உள்ளிட்ட பிற துறைகளில் கூட்டு திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து விவாதித்தன என ரஷ்ய தூதரகம் கூறியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.